அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் எந்தவித முன் யோசனையும் இல்லாமல் அவசரப்பட்டு ஒரு செயலில் இறங்கக்கூடாது என்பதையும், யார் ஒருவரையும் அவ்வளவு எளிதாக நம்பி நமது பலம் பலவீனத்தை சொல்லக்கூடாது என்பதையும், அப்படி செய்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதையும் எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் குடும்ப சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த தேவசர்மா என்ற பெயருடைய குடியானவன் ஒருவன் சொந்த பந்தங்களை விட்டுவிட்டு துறவரம் மேற்கொண்டான். ஒவ்வொரு ஊராக சுற்றித் திரிந்த அவன் வழியில் மக்களிடும் பிச்சை மூலமாக உயிர் பிழைத்து வாழ்ந்து வந்தான். மக்களில் சிலர் அவனுக்கு உணவு இல்லாமல் காசு பணமும் பிச்சையாக அளித்தார்கள். இவ்வாறு தான் பிச்சை எடுத்த காசையெல்லாம் சிறுக சிறுக சேர்த்து வைத்து அவன் ஒரு கந்தை துணியில் முடித்து பத்திரமாக வைத்திருந்தான். அவனுக்கு செலவுகள் குறைவு என்பதால் நிறைய பணம் சேர்த்து வைத்திருந்தான். துறவரம் மேற்கொண்ட தேவசர்மா ஒரு நாள் ஒரு ஊருக்கு போகும் வழியில் சத்திரம் ஒன்றை கண்டு அதில் சிறிது நேரம் தங்கி இளைப்பாறினான். அப்போது தேவசர்மாவிடம் இருந்த பணப்பையை அருகில் இருந்த நல்ல குடியானவன் போல் வேடமிட்டிருந்த திருடன் ஒருவன் பார்த்து விட்டான். திருடி பிழைப்பதையே தொழிலாக கொண்ட அவன் இந்த துறவியின் பணம் வைத்திருக்கும் அந்த கந்தை துணிப்பையை திருடி எடுத்துக்கொண்டால் பிறகு நாள்தோறும் திருட வேண்டியதே இல்லை. அந்த பணத்தை கொண்டு பல நாள் இன்ப வாழ்வு வாழ முடியும் என்று நினைத்தான். இதற்காக அவன் ஒரு சூழ்ச்சி செய்தான். அந்த திருடன் மிகவும் நல்லவன் போல தேவசர்மாவிடம் வந்து அவன் காலில் விழுந்து வணங்கினான். பிறகு அவன் அவரிடம், ஐயா, எனக்கு திருமணம் ஆகவில்லை. இந்த சொந்த பந்த வாழ்க்கையும் வெறுத்து விட்டது. எனவே என்னை தங்களது சீடனாக ஏற்றுக்கொண்டு நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினான். அந்த திருடனின் பேச்சை நம்பிய தேவசர்மாவும் அவனை தனது சீடனாக ஏற்றுக்கொண்டான். சீடனாக வந்த அந்த திருடனும் தேவசர்மாவிடம் மிகவும் நல்லவன் போல நடந்து கொண்டு அவனுக்கு பணிவிடைகளை செய்து வந்தான். இப்படியே சில நாட்களும் ஓடியது. ஒரு நாள் ஒரு கிராமம் வழியாக இவர்கள் சென்று கொண்டிருந்த பொழுது அந்த ஊரில் உள்ள குடியானவன் ஒருவன் இவர்களை அழைத்து தனது வீட்டில் பெரிய விருந்து ஒன்றை வைத்தான். அந்த அருமையான விருந்தை சாப்பிட்ட தேவசர்மாவும் சீடனாக வந்த அந்த திருடனும் பிறகு அங்கிருந்து கிளம்பி பக்கத்து ஊர் ஒன்றிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் நெடுந்தூரம் சென்ற பிறகு சீடனாக வந்த அந்த திருடன் தனது தலையில் கிடந்த ஒரு சிறு துரும்பை காட்டி, சுவாமி, நமக்கு சோறு போட்ட அந்த குடியானவன் வீட்டிலிருந்த இந்த சிறு துரும்பு என்னையும் அறியாமல் ஒட்டிக்கொண்டு வந்து விட்டது. உணவளித்தவன் வீட்டில் ஒரு சிறு துரும்பு ஆனாலும் எடுத்து வரலாமா? இதோ நான் ஓடிப்போய் இதை திருப்பி கொடுத்து விட்டு வந்து விடுகிறேன். நீங்கள் சற்று நேரம் இங்கு ஓய்வெடுங்கள் என்று கூறிவிட்டு வேகமாக ஓடினான். சிறிது தூரம் சென்ற அவன் ஒரு மறைவான இடத்தில் நெடுநேரம் உட்கார்ந்து விட்டு திரும்பி தேவசர்மாவிடம் வந்தான். இந்த நிகழ்வு நடந்த பிறகு தேவசர்மாவுக்கு தனது சீடன் மேல் நம்பிக்கை அதிகமாகியது. ஒரு நாள் தேவசர்மாவும் அவனது சீடனும் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு குளக்கரையை அடைந்தார்கள். அப்போது குளத்தில் இறங்கி கை கால் கழுவி கொண்டு வருவதற்காக அந்த துறவி போகும்போது கரையில் நின்று கொண்டிருந்த தனது சீடனாகிய அந்த திருடனிடம் என்றும் விட்டு பிரியாத தனது பணம் முடித்து வைத்திருந்த அந்த கந்தை துணியை கொடுத்து வைத்திருக்கும்படி கூறிவிட்டு குளத்திற்கு போனான் துறவி. துறவியும் குளத்தில் கை கால் கழுவிக்கொண்டு திரும்பும்போது குளத்தின் கரையில் மற்றொரு பக்கத்தில் இரண்டு பெரிய கிடா ஆடுகள் முட்டி மோதி சண்டை போட்டுக் கொண்டிருந்தன. தூரத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு நரி அவற்றின் தலையிலிருந்து வழிந்து தரையில் கிடக்கும் இரத்தத்தை குடிப்பதற்காக அங்கு வந்தது. இரண்டு கிடாக்களுக்கு இடையில் புகுந்து ரத்தம் குடிக்க தொடங்கியது. அப்போது நரி அவற்றின் இடையில் சிக்கி முட்டுப்பட்டு மோதுண்டு தனது உயிரை இழந்தது. இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த துறவி தன்னையே மறந்து நின்று கொண்டிருந்தான். இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் மற்றொரு சந்தர்ப்பம் கிடைக்காது என்று எண்ணிய சீடன் வேடமிட்ட அந்த திருடன் அப்போதே துறவியின் பண முடிப்பை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். ஓடியவன் காட்டுக்குள் எங்கேயோ சென்று மறைந்து விட்டான். சிறிது நேரத்தில் திரும்பி வந்த துறவி தனது சீடனை காணாமல் மனம் வருந்தினான். அவனை தேடிக்கொண்டு ஊர் ஊராக அலைந்தான். அலைந்ததுதான் மிச்சம். கடைசி வரை அவன் அந்த திருடனை கண்டுபிடிக்க முடியவில்லை. அறிவின்மையால் நன்கு யோசித்து பார்க்காமல் அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்ததால் தேவசர்மா தான் சேர்த்து வைத்திருந்த பணப்பையை இழந்தான். மற்றும் எந்தவித முன் யோசனை இல்லாமல் இந்த செயலை நாம் செய்தால் நமக்கு என்ன தீமை ஏற்படலாம் என்று யோசித்து பார்க்காமல் அவசரப்பட்டு இரண்டு ஆட்டுக்கிடாக்களுக்கு இடையில் நடந்து கொண்டிருந்த சண்டையில் சென்று மாட்டிக்கொண்டு உயிரை விட்டது நரி. இந்த கதையில் வரும் துறவரம் மேற்கொண்ட தேவசர்மாவையும் அந்த நரியையும் போன்றவர்களைத்தான் தங்களுக்கு தாங்களே கேடு செய்து கொண்டார்கள் என்று கூறுவார்கள்.
நமது வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே முன்பின் தெரியாதவர்களிடம் மற்றும் நமக்கு அவரை பற்றி தெரிந்திருந்தாலும் அவரை முழுவதுமாக நம்பிவிடக்கூடாது. நன்கு ஆராய்ந்து பார்க்காமல் அவரை நம்பி நமது பலம் பலவீனம் அனைத்தையும் சொல்லிவிடக்கூடாது. பிறகு அதுவே நமக்கு ஆபத்தாக அமையலாம். இப்போது உள்ள இந்த உலகத்தில் நாம் பழகும் அனைவரிடமும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். சிரித்து சிரித்து பேசுபவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் அல்ல, கோபமாக பேசுபவர்கள் எல்லோரும் தீயவர்களும் அல்ல என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதுபோல எந்த ஒரு செயலிலோ காரியத்திலோ இறங்கும் பொழுது அதை பற்றி நன்கு யோசித்து ஆராய்ந்து பார்த்து அந்த செயலால் ஏற்படும் நன்மை தீமை என்ன என்பதை தெரிந்து கொண்டு அந்த செயலில் இறங்க வேண்டும். மாறாக அந்த செயலை பற்றி எதுவும் யோசிக்காமல் அவசரப்பட்டு கண்மூடித்தனமாக இறங்கினால் அதனால் நமக்கு நஷ்டமோ தீமையோ ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே நமக்கு நாமே கெடுதல் செய்து கொள்ள ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.